அக்கா, என்ன எதையும் யோசிச்சுட்டு இருந்த மாதிரி இருக்கு?
நானா அது வந்து நான் யோசிக்கல, நிறைய பேர் வந்து சிசரை எடுத்து கிளாத்தை கட் பண்ணும்போது இந்த மாதிரி இல்லை, இதை விட நல்லாவே யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னென்னா, ஐயா கட் பண்ணவா, இது கரெக்டாக இருக்குமா, ஸ்டிச் பண்ண போய் மிஷினில் உட்காந்தா தையல் ஓட மாட்டேங்கி, அங்கே என்ன அவங்களோட தாட்டு தான் ஓடிட்டுருக்கு. என்னன்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, எனக்கு வந்து பயமாக இருக்குது, நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிடுறேன், அதுக்கப்புறமா அவ்வளோத்தையுமே இருந்து பிரிச்சுட்டு இருக்கேன், பிரித்து பிரித்து எனக்கு வந்து தலைவலியாக இருக்குது, ஒரு துணியை போய் ஸ்டிச் பண்ணி முடிக்கணும்னு நினச்சா என்னால் முடிக்க முடியலை, யாராவது டெய்லரிங் ஒழுங்காக சொல்லி தருவாங்க கற்றுக்க போனால் காசை ஏமாந்துட்டு வரேன், இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. நீங்கள் கூட அப்படி ஒரு ஆளா? இது வரைக்கும் டெய்லரிங் கற்றுக்கணும்னு நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு ப்ராப்பராக கற்றுக்காம கன்ஃபியூசன் ஆகி கட் பண்ணுறதுக்கு பயம், ஸ்டிச் பண்ணுறதுக்கு பயம், அப்படியே தைரியமாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியாச்சு, ஆனால் டிசைன் வந்து அப்படியே குழப்பிருச்சு, எண்டிங்கை ஃபினிஷிங் இல்லை, இந்த மாதிரியெல்லாம் கஷ்டத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா கவலையை விடுங்க. நம்ம ஸ்மார்ட் ஸ்டிச் ஃபேஷனில் வர்ற நவம்பர் பத்தாம் தேதி ஃப்ரீயாகவே டெய்லரிங் கிளாஸ் எடுக்கிறோம். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஃபியருக்கெலாம் அப்படியே ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு சூப்பராக டெய்லரிங்கை நீங்கள் கற்றுக்கிட்டு அதன் மூலமாக டெய்லியும் fifty, hundred, thousand, two thousand இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ, எவ்வளோ ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஏர்ன் பண்ணணும்னா நம்ம கிளாஸில் வந்து தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம கிளாஸ் ஃப்ரீ கிளாஸ் தான், Three months class. Just registration பண்ணுற எல்லாருக்குமே நம்ம வந்து ஃப்ரீயாகவே சீட் கொடுக்குறோம். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் உங்களுக்கு பண்ண முடியும் அப்படின்னா தாராளமாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம கிளாஸில் என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்க போகிறோம்னா, ரீசன்ட் டேஸாக ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய எல்லா டிசைன்ஸும் சொல்லிக் கொடுக்க போகிறோம். அதாவது ப்ளவுஸ்னு எடுத்துட்டிங்கன்னா normal blouse, cross cut blouse, deep neck blouse, princess cut blouse, model blouse, ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய எல்லா ப்ளவுஸும் சொல்லிக் கொடுக்க போகிறோம். சுடிதார்னு எடுத்துட்டிங்களா அந்த மாதிரி தான் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய எல்லா மாடல்ஸும் சொல்லித்தர போகிறோம். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் வெளியே போய் டெய்லரிங்கை கற்றுக்கிட்டு, இல்லை இது வரைக்கும் டெய்லரிங் கற்றுக்கிட்டு ஸ்டிச் பண்ண தெரியாமல் மிஷினை தூக்கி ஓரமாக ஒதுக்கி போட்டுட்டு இருக்கக்கூடிய கவலையெல்லாம் விட்டுட்டு டென்ஷனை விட்டுட்டு ஃப்ரீயாகவே ரிலாக்ஸாக ஸ்டிச் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருந்தால் கூட டேரெக்டாக எங்கிட்ட கால் பண்ணி கேட்கலாம். கால் பண்ணி கேட்டு டவுட் கிளியர் பண்ணிட்டு கூட தாராளமாக கண்டினியூ பண்ணலாம். ஸோ ப்ராப்பரான கைடன்ஸ் வேணும், பர்ஃபெக்டான ட்ரைனிங் வேணும், டெய்லரிங்கை ப்ராப்பராக கற்றுக்கிட்டு அதன் மூலமாக ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு சொல்யூஷன் நம்ம ஸ்மார்ட் ஸ்டிச் அண்ட் நம்ம ஸ்மார்ட் ஸ்டிச் ஃபேஷன்ஸ் இருக்குது. லிமிடெட் சீட்ஸ் தான் இருக்குது. நவம்பர் பத்து வாய்ப்பை தவற விட்டுறாதுங்க. ஃபஸ்ட்டு ஃபா வேகமாக போய் நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணிடுங்க. இன்ட்ரெஸ்ட்னு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் டீட்டெயில்ஸ் தரேன். வேணும் அப்படின்னா மட்டும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.